எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Udhaya Agri channel. இந்த வாரத்தில் இளநீரினுடைய விலை ஏற்றத்தில் இருக்குதா இல்லை இறக்கத்தில் இருக்குதான்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இப்போ தான் உதயா அக்ரி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தென்னையை பற்றின முழுமையான அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. இப்போ நம்ம இளநீரினுடைய விலை ஏற்றத்தில் இருக்குதா இறக்கத்தில் இருக்குதான்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இந்த விலையை வந்து யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை வட்டார இளநீர் சங்கம் தான் வந்து இந்த விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. வார வாரங்க, மாசத்துல 4 டைம் வந்துட்டு இந்த ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இளநீ போன வாரத்தை கம்பேர் பண்ணுறப்ப 3 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. நாளையிலிருந்து வந்து இந்த ரேட் வந்து புழக்கத்தில் வருங்க. 15/10/2025 முதல் அந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அதே ரேட் தான். ஸோ மறுபடியும் திங்கக்கிழமை அன்னைக்கு மாறுதுங்க. இதுதான் வந்து அவங்களோட ரொட்டீன்டடாக இருக்குது. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3 ரூபா வந்து குறைச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்பவெப்ப நிலை தாங்க. ஸோ அந்த சூதோசன நிலை மாற்றத்தின் காரணமாக பரவலாக நிறைய பக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ இளநீர் வந்து நிறைய பக்கம் வந்து வெட்டாமல் இருக்கிறதுனால எல்லா காட்டுலையுமே இளநீர் வந்து தேங்கி தான் இருக்குதுங்க. ஸோ நானே ஃபீல்ட் விசிட் பண்ணுறப்ப நிறைய ஃபார்ம் ஹவுஸ் வந்துட்டு என்னங்கிறாங்கன்னா, நல்ல வியாபாரி இருந்தால் சொல்லுப்பா, ரெஃபர் பண்ணுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ஸோ எங்கேயுமே வந்துட்டு ஆர்டர் கிடையாது. இப்போ ப்ரொடக்ஷன் அதிகமாக அதிகமாக டிமாண்ட் வந்து கம்மியாகுது. இப்போ அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்குதுங்க. இந்த வாரத்தில் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளநீர் நல்ல தரமான வீரியொட்டு ரகத்தினுடைய இளநீர் பார்த்தீங்கன்னா 34 ரூபாய்க்கு ஒரு பீஸ் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டன்னேஜ் வந்துட்டு 15,000 ரூபாய் வந்துட்டு ஒரு டன் இளநீர் வந்து வீரியோட்டு ரகம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸடா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி கிடையாது. இளநீரினுடைய தரம், பூச்சி நோய் பாதிப்பு இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க, ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்குதான்னு பார்ப்பாங்க. ஸோ காய் சைனிங்காக இருக்குதா சைஸாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் வந்துட்டு வியாபாரி வந்து அந்த ரேட் வந்துட்டு கொடுத்து வாங்குறாங்க. பட் நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, சைனிங்காக இருக்குது, எந்த ஒரு டெஃபிஷியன்சி கிடையாது. காய் வந்து செம்பேன்ஸ்லேருந்து ஈரியோபைட்லேருந்து நல்லா ரெக்கவர் ஆகி நல்லா இருக்குது, எந்த ஒரு தாக்குதல் இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கொடுத்து எடுக்கிறாங்க, டெஃபினெட்லி எடுக்கிறாங்க. ஸோ எதனால் வந்து இந்த ப்ரைஸ் வந்துட்டு 3 ரூபா வந்துட்டு இளநீர் வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, ஸோ நிறைய ஏரியாவில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறங்காட்டி என்ன ஆகுது அப்படிங்கிறதா வாங்குற பையர்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால என்ன ஆகுதுன்னா, ஸோ இளநீர் பார்த்தீங்கன்னா 30 நாள் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க, 32. ஸோ அந்த 30 நாளுக்குள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஈஸியாக உங்களுக்கு 30 நாள் ஒரு அறுவடை முடிந்தவுடன் இன்னொரு அறுவடைக்கு வந்துருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஸோ அடுத்த அறுவடைக்கு வர்றப்ப அங்கே வந்துட்டு அவங்களுக்கு ஆர்டர் இல்லாமல் இருக்கலாம் மேபி. அதனால வந்துட்டு உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸோ அந்த ஈரியோபைட் தாக்குதல் வந்து நிறைய தோட்டத்தில் வந்து அதிகமாக இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல ரூட் ஃபீடிங் கொடுங்க, அதே மாதிரி ஸ்ப்ரேயிங் கொடுங்க, டெஃபினெட்லி கட்டுப்பாடு ஆகுதுங்க. வெள்ளையீக்கள் தாக்குதலுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய வீரியோட்டு ரக தென்னைகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளையீக்கள் வந்து பின்னாடி உட்காந்து சாரை உறிஞ்சு இளநீரின் தரத்தை வந்து குறைக்குதுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஆனைமலை வட்டார இளநீர் சங்கம் வந்து எவ்வளவு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு நல்ல தரமான வீரியோட்டு ரகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 ரூபா ஒரு பீஸ் ரேட்டை ஒரு இளநீக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எனக்கு இந்த ரேட்டுக்கு வந்து எனக்கு கொடுக்குறதுக்கு வந்து விருப்பம் இல்லை, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 30 நாள் கூட இன்னும் ஒரு 25 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அது தேங்காயாக மாறிடும். ஸோ தேங்காய் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிலோ வந்து 70 ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஒரு டன் வந்துட்டு நல்லா அவுட் டன் இருக்கக்கூடியது 600 கிராம் 550 கிராமுக்கு மேலே வர காயெல்லாம் இன்றைக்கி 69,000லேருந்து 70,000 ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ 20 டேஸ் வெயிட் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் நல்ல ஒரு தேங்காய் ரேட், நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வந்து தேங்காயை விற்றுடலாம். மறுபடியும் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு கூட நீங்கள் இளநீ இறக்க ஆரம்பிச்சிடலாங்க. மரம் ஒன்றுமே ஆகாதுங்க.